என்னை வந்து நான் இப்படிலாம் காமிச்சு தான் எனக்கு வந்து வாய்ப்பு வரணுன்றது எனக்கு இல்லை. இப்போது அந்த மைண்ட் செட் இருந்த ஒரு காலம் இருந்தது.
பட் அதை vanitha vijayakumar எடுக்கிறாங்க அப்படின்னா அது இங்கே ஒரு கான்ட்ரவர்சியாக மாறுது. யார் ட்ரெடிஷனல் பற்றி பேசணுங்கிறது இங்கே வந்து யார் யார் பேசணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்லப்பா அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் வருது.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
விஷுவலாக வந்து we have done a very beautiful film, but comedy வேனில், but ஓப்பனாக இருக்கும். சிலதெல்லாம் கருத்துக்கள்லாம் ஓப்பனாக தான் இருக்கும். ஒரு ஏஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லேடிஸ்லாம் சிங்கிளாக இருக்காங்க, ஜென்ஸ் யாரும் விவாகரத்து அவ்வளோ ஈஸியாக பண்ணுறது இல்லை, எல்லாம் வச்சுக்கிட்டே ஏமாத்துறாங்களே தவிர ஃபன் கேஷுவல் நோ கமிட்மெண்ட். சினிமாலேயும் சரி இல்லை கார்பரேட்லேயும் ஒரு பொண்ணு வந்து போடுற ஆடையினால அவங்களோட மென்டாலிட்டி இப்படி இருக்கும். ஸோ அவங்க மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்காக வந்து அவங்க யார்கிட்ட வேணால் பேசிடுவாங்க, யார் கூட வேணால் வந்து வெளியில் போயிடுவாங்க, டேட்டிங் பண்ணுவாங்க. இப்படி வந்து நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னை வந்து நான் இப்படிலாம் காமிச்சு தான் எனக்கு வந்து வாய்ப்பு வரணுன்றது எனக்கு இல்லை. இப்போது அந்த மைண்ட் செட் இருந்த ஒரு காலம் இருந்தது.
பட் அதை vanitha vijayakumar எடுக்கிறாங்க அப்படின்னா அது இங்கே ஒரு கான்ட்ரவர்சியாக மாறுது. யார் ட்ரெடிஷனல் பற்றி பேசணுங்கிறது இங்கே வந்து யார் யார் பேசணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்லப்பா அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் வருது.
உங்களுக்கு எப்போ அடுத்து கல்யாணம் அப்படின்றது வந்து ஒரு காமனாக நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வியும் இருக்குது, கேட்குற கேள்வியும் இருக்குது. ஒரு டிவோர்ஸ் ஆனவங்க திரும்பி கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறது வந்து ட்ரெடிஷன் உடைக்கிறது இல்லை. டிவோர்ஸ் ஆகாமையே புருஷனை கூட வச்சுக்கிட்டே அஃபேர் பண்ணுறவங்க தான் வந்து ட்ரெடிஷ்னல் கிடையாதுன்னு அர்த்தம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
IndiaGlitz பார்க்கலாருக்கும் வணக்கம். நான் ரஜினா தெம்மன். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்து Mrs and Mister movie director, writer, actress Vanitha ma'am and producer Jovika தான் நம்ம கூட இருக்கிறாங்க. வணக்கம்ங்க, எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், thank you.
Okay, so இத்தனை பரிணாமங்களில் பார்க்குறதுல எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சின்னு சொல்லலாம். அப்புறம் jovika ப்ரொடியூசராக பார்க்குறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு. பயங்கரம் அந்த ப்ரொடியூசர் தேஜஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போதே செம்ம இதாக வந்து உட்காந்துருக்கிறீங்க.
ப்ரொடியூசர் வந்து தேஜஸ் வராது, தேஞ்சு தான் போவாங்க.
தேஜ நம்ம தேஜஸ்லேயே ஆரம்பிப்போம் மேம். எதுக்கு நம்ம முதல் எடுத்தோடனே அந்த விஷயத்தை போய் பேசிக்கிட்டு?
அது வெற்றிக்கு அப்புறம் தான்.
எஸ், அதெல்லாம் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. vanitha மேம் எடுத்திருந்தா வெற்றி வராமல் எப்படி வரப்போகுது? இல்லை, ஓகே மேம். சார், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் உங்ககிட்ட கேட்குறது என்னென்னா, உள்ளே வந்து டைட்டில்லாம் நான் பார்த்தேன். எப்பயுமே அந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் தான் வரும். ஆனால் டைட்டிலில் மேலே மிஸ்ஸஸ் வச்சுட்டு கீழே மிஸ்டர் வச்சுருக்கீங்க, அது என்ன சமாச்சாரம் ma'am?
Actually mister and missus தான் ரெகுலராக சொல்கிறது, அதே தான் நானும் வந்து யோசிச்சிருந்தேன். அப்புறம் Ambika Khan actress இருக்காங்க இல்லையா, அம்பிகா, அவங்க எனக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி, ரொம்ப ரொம்ப க்ளோஸு. ஸோ அவங்க வந்து எப்போவுமே என்னோட எல்லாமே வந்து அவங்க இன்டர்ஃபியர் பண்ணுவாங்க, கேட்பாங்க. அதே மாதிரி இந்த கதையெல்லாம் நான் ஃபஸ்ட் அப்போது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டேஜில் வந்து, ஏன்னா அவங்க ரொம்ப ப்ரில்லியன்ட், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க ரொம்ப ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்குது, அவங்க ரொம்ப இன்டெலெக்சுவல், சினிமாவில் ரொம்ப நாலேஜ் இருக்கும், ஆப்வியஸாக அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, வை மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் 2024 இருக்கும். லாஸ்ட் இயர் பேசும்போது மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் வை அப்படின்னாங்க. ஸோ எனக்கு வந்து ஆக்சுவலி அந்த ட்விஸ்ட் வந்து பிடிச்சிருந்தது. கதை பிரகாரமும் கூட அந்த லோகோ அனிமேஷன் நீங்கள் வந்து ட்ரெய்லரில் அந்த டீசரில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த மிஸ்ஸஸும் மிஸ்டரும் ஜகிள் ஆகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு விங் இருக்கும், அந்த ஏஞ்சலோட விங் இருக்கும் அந்த ஹார்ட்டில். அந்த ஏஞ்சல் விங் வந்து தட்டி விடும், இது மேலே போகும், இது மிஸ்ஸஸ் கீழே வரும், அப்படி ஒரு சின்ன ஒரு சண்டை. அந்த சண்டை தான் இந்த படத்தோட பேஸ் கதையே. ஏன்னா புருஷன் பொண்டாட்டின்னா சண்டை இல்லாமல் வாய்ப்பே இல்லை. அதுலேயும் ஒரு அழகுன்னு ஒன்று இருக்குது. என்னதான் ஆண்கள் வெளியில் போய் பணம் சம்பாரித்து வீட்டுக்கு வந்தாலும் அந்த வீடை நடத்துறதுங்கிறது மேக்ஸிமம் வந்து ஒரு பெண்ணாக தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்து அதுவும் நான் பார்த்த வரைக்கும் ஓகே my experience, என்னதான் ஆண்கள் ரொம்ப வெளியில் ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கூட வந்து வீடு பொண்டாட்டின்னா அப்படியே வந்து ஒரு ஒரு பயம், ஒரு பதபதப்பு எல்லாம் வந்துடும். அதனால தான் அவங்களுக்கு வெற்றியும் கிடைக்குது.
ஆமாம்,
இந்த அடிக்கிறவங்க உதைக்கிற ஓய் பண்ணுறவங்க ரோட்லேயே நிற்பாங்க. ஸோ அந்த மரியாதை வந்து கொடுக்குற ஆண்கள் வந்து நம்ம சொசைட்டியில் தமிழர்களில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால தான் நிறைய குடும்பங்கள் எல்லாமே வந்து செழிப்பாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் வந்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்ன்றது பெண்களுக்கு ஒரு மரியாதை, குடும்பத்தில் அவங்களுக்கு வாய்ஸ் இருக்கணும், அந்த குரல் இருக்கணுங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும் இந்த படத்தில்.
Super ma'am. அது நீங்கள் டைட்டிலே காமிச்சிட்டீங்க அப்படிங்கிறது தான். ஓகே, இப்போ உங்க
But it's not a female orient script. அதாவது சில பேர் நினைக்கலாம், vanitha vijayakumarனா வந்து ஒரு புரட்சிகரமாக ஏதோ பண்ணியிருப்பாங்க.
ஃபெமினிஸ்ட் அப்படிங்கிற
ஸோ வந்து கண்டிப்பாக வந்து பெண்களுக்கு தான் மெயின் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். பெண்ணோட உணர்வுகளுக்கும் உணர்ச்சிக்கும் கண்டிப்பாக இதில் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. பட் அதை விட ஸ்ட்ராங்காக மேரேஜ் ஸ்டோரிங்கிறது தான் நம்மளோட டேக்லைன். It is பெண் ஆதிக்கமான படம் கண்டிப்பாக கிடையாது,
ஓகே, அவ்வளோ அந்த ஃபெமினிஸ்டான சிந்தனைகள்லாம் அது கிடையாது.
எதுவுமே கிடையாது, அந்த மாதிரி கிடையாது.
வந்தால் ஜாலியாக பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, ஸோ இப்போ அப்படியே ப்ரொடியூசர்கிட்ட பேசலாங்களா? உங்ககிட்ட நம்ம டைட்டில் பற்றி கேட்டாச்சு, டேரக்டர் ரைட்டர் அவங்ககிட்ட கேட்டாச்சு. அப்படிங்கும்போது இது உங்கள் படம் தான். அதனால் இதில் நான் வந்து என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு ப்ரொடியூசராக உங்களுக்கு இந்த கதையில் வந்து இந்த இந்த விஷயம்லாம் இதெல்லாம் பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்கப்பா, நல்லா இருக்குதப்பா, இதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லையப்பா அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிளாட் தோணியிருக்குல்ல, அப்படி என்ன தோணியிருக்கும் உங்களுக்கு இந்த படம்?
அப்படி சொல்றதுக்கு இது கதையே வந்து it was new. ஆப்வியஸாக அம்மா வந்து since beginning of the story அவங்க ஒரு ஐடியா தோணுச்சுனாலே எங்கள்கிட்ட ஓப்பனாக எனக்கு இப்படி ஒரு ஐடியா தோணுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கதையில் ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. It is so new that அவங்க she has on her own அவங்களே யோசிச்சு க்ரியேட் பண்ணுது. Everything is new. ஒரு it is not an old story. It is a அதே புருஷன் பொண்டாட்டி கதை தான், but in a new twist, in a new way.
சரி, பேசிக்காக வந்து என்னென்னா அவங்களும் டைரக்டர் டீமில் வந்து one of the participants, main participants. So set பாய்லேருந்து art டைரக்டர்லேருந்து எல்லாமே அப்ராடுன்னும் போது எல்லாருமே எல்லா வேலைகளும் செய்யணும். அது நம்ம வெளிநாட்டில் வாழ்கிற குடும்பங்களும் அப்படி தான். இதுக்குன்னு தனியாக சர்வெண்ட்டு, டிரைவரு அந்த மாதிரிலாம் வந்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர். ஸோ ஒரு ஃபேமிலி அங்கே இருக்கணும்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னா எல்லாமே அவங்களே தான் செஞ்சுக்கணும். துணி துவைக்கிறதுலேருந்து, பாத்திரம் தேய்க்கிறதுலேருந்து, you know what you say like grocery ஷாப்பிங்லேருந்து எல்லாமே, வேலைக்கும் போகணும், ஸ்கூலுக்கும் போகணும், எல்லாமே அவங்கக்குள்ளேயே அவங்க செஞ்சுக்கணும். அதே தான் வந்து சினிமாவும் அங்கே போய் எடுக்கும்போது நம்ம ஹாலிவுட் ஸ்டாண்டர்ட் கிடையாது, நம்ம ஒரு தமிழ் படம் எடுக்கிறோம். ஸோ அந்த விஷயத்தில் நம்ம வந்து ரொம்பவும் பட்ஜெட்டை பெருசு பண்ணாதான் ப்ரொடியூசருக்கு வந்து எப்போவுமே வந்து லாபங்கள் நிற்க மாட்டேங்குது. ஸோ நடிகர்களோட சம்பளம் அண்ட் டைரக்டர் வந்து செலவு பண்ணுறேன்ற பேரில் அநியாயமாக பணத்தை செலவழிக்கும் போது ப்ரொடியூசர்ஸ்க்கு பட்ஜெட் ஏறிடுது. ஸோ அங்கே தான் உங்களுக்கு லாஸ் பார்க்குறது. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு டைரக்டராக நான் பெருமையாக சொல்லிக்குவேன். Because நான் கற்றுக்கிட்ட ஸ்கூல் அந்த மாதிரி டைரக்டர் பி வாசு கிட்ட கற்றுக்கிட்டனால ஒரு ப்ரொடியூசரோட வழி தெரிஞ்சு தான் நம்ம வந்து ஒரு விஷயம் இறங்கணும். அது வெளி பணமாக இருந்தாலும் நம்ம பணமாக இருந்தாலும் பணங்கிறது பணம் தான். பேசிக்லி எல்லாமே ஒரிஜினல் ஐடியாஸாக தான் இருக்கும் நீங்கள் படம் பார்க்கும்போது. அவர் சொன்ன மாதிரி story telling will be new. So அந்த ஸ்டோரி டெல்லிங்கில் வந்து ஒரு மாடர்ன் மைண்டட்னஸ் இருக்கும், ப்ராட் மைண்டட்னஸோடு நம்ம பார்க்கும்போது நம்ம வீட்டில் நடக்கிற விஷயங்கள் தான். ஆனால் வந்து நம்ம வீட்டில் நடக்கிறதே வந்து நம்ம சில பேருக்கு வந்து ஐயோ அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்க வீட்டில் அதை விட மோசமாக தான் நடந்திருக்கும். பட் இது வந்து நோ ஃபில்டர், எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் விஷுவலாக வந்து we have done a very beautiful film. But when it comes to points very பட்டும் படாமல் காமெடி வேனில் பட் ஓப்பனாக இருக்கும். சிலதெல்லாம் கருத்துக்கள்லாம் ஓப்பனாக தான் இருக்கும். பட் கண்டிப்பாக வந்து இது ஃபேமிலி கூட பார்க்க முடியாத படம் எல்லாம் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த விதத்தில் வந்து I think எல்லாருமே கிவ் அண்ட் டேக். நான் ஒரு விஷயம் அது வேற, நான் என்ன பண்ணுவேன்னா அது எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சுன்னு இவ சொன்னான், அப்படிலாம் இல்லை, எடுத்த உடனே இவ வந்து அங்கே போகிறாள்ல, அப்போ வந்து அந்த இடத்துல அப்படின்னு நான் இவ அவன்னு நான் அந்த கேரக்டர் வித்யான்ற கேரக்டர், அருண்ன்ற கேரக்டர், ஸோ அதை வச்சு தான் நான் ஹாஃப்வே ஓப்பனிங்கில் தான் டைலாக் கண்டென்ட்டே ஆரம்பிப்பேன். திடீர்னு ஒரு சம்மந்தம் இல்லாத சுச்சுவேஷனில், டிஸ்கஷன்லேயோ இல்லை லொக்கேஷன்லேயோ இல்லை, சம்மந்தமே இருக்காது, அந்த இடத்துல திடீர்னு எனக்கு ஒரு ஐடியா வரும். ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு அதை கனெக்ட் பண்ணுறதுக்கே இவங்க
சில நாள் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் வேற ஏதோ எங்கேயோ ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கோம். அவங்க சொன்ன மாதிரி அவன் இருக்கான்ல, அவளும் இவளும் யாரு யார் என்ன பண்ணாங்கன்னா அது ஓ கதையை பற்றி பேசுகிறாங்கன்றது கனெக்ட் ஆகுறதுக்கே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஆகும்.
ஓகே,
because அவங்க her mind run so fast, டக்கு டக்கு டக்குன்னு போயிடும்.
அந்த ஸ்டோரிக்குள்ளேயே.
நம்மளுக்கு அங்கே கேட்ச் பண்ணி போகிறதுக்குள்ளே ரொம்ப கதையை சொல்லி முடிச்சிருவாங்க அதுக்குள்ளே.
ஓகே, அது எக்ஸ்பீரியன்ஸ் கையில் அப்படித்தான் இருக்கிற மாதிரி இருக்குமா மேம்? மேம் அதே மாதிரி நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஏன்னா இப்போ இந்த கல்யாண மேட்டர்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய ப்ரெஷர் இருக்கும் மேம். கல்யாணத்துக்குள்ளே இருக்கிற ப்ரெஷருங்கிறது வேறு, பட் இந்த சொசைட்டி சோசியல் ப்ரெஷர் ஒன்று இருக்குல்ல, அதில் இதில் நீங்கள் கூட ட்ரெய்லரில் சொல்லியிருந்தீங்க, அதை நீங்கள் காமிச்சிருந்தீங்க. மேக்ஸிமம் ஒரு கல்யாணத்துக்குள்ளே என்ன சோசியல் ப்ரெஷர் இருக்குன்னு மேம் நினைக்கிறாப்புல?
உலகம் பூரா இருக்கிற தமிழர்களுக்கு வந்து தெரியும், அப்ராட்ல இருக்கும்போது அவங்க ப்ராட் மைண்டட்னஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆக்சுவலி வந்து நிறைய பேர் நினைக்கலாம் வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன இதெல்லாம் சகஜம், அவங்க எப்படி வேணால் ட்ரெஸ் பண்ணுவாங்க, வெளியில் போவாங்க, சுதந்திரமாக இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த வெளிநாட்டில் வாழ்ந்தாலே வந்து ரொம்ப மாடர்னாக இருக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கும், மைண்ட் செட் இருக்கும் நம்ம தமிழ் மக்களுக்கும் சரி இங்கே இருக்கிறவங்களுக்கு. பட் வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஆக்சுவலி அவங்க ரொம்ப கன்சர்வேட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருப்பாங்க நிறைய விஷயத்தில். ஸோ குடும்பமாக இருக்கட்டும், அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் ஒரு பக்கம் வந்து கிட்டி, இங்கே தான் ரொம்ப மாடர்னாக இருக்குது. இந்த இன்ஸ்டாகிராம் கிட்டி பார்ட்டிஸும் இந்த லேடிஸ் ட்ரிப்ஸ், சோலோ ட்ரிப்ஸு, எல்லா பொம்பளைங்களும் ஒரு 20 பேர் போகிறாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து இங்கே காமன், அப்ராட்ல காமன் கிடையாது.
இதான அப்ராட்லேருந்து தான் கல்ச்சர் இங்கே வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
அதுதான் சொல்கிறேன், அதுதான் அப்படி. ஆக்சுவலி இந்த கதை வந்து நம்ம தாய்லாந்தில் காமிக்கிறதே மெயின் என்னன்னா, அங்கே இருக்கிறவங்க தமிழர்கள் வந்து வெளிநாட்டில் இருக்காங்கன்றதுக்காக அவங்களோட கல்ச்சரையோ அவங்களோட ட்ரெடிஷனையும் எங்கேயுமே மாத்துறதில்ல. கல்யாணங்கிறது கல்யாணம் தான், அதுக்கு என்ன நமக்கு ஒரு பேசிக் வந்து ஒரு மரியாதை இருக்கும், அதுக்குன்னு ஒரு சில சம்பிரதாயங்கள், சாங்கியங்கள், அதே மாதிரி சென்டிமெண்ட்ஸ் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக இந்த படத்தில் வெளிநாட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு ஜாஸ்தி இருக்குங்கிறத நம்ம இதில் எடுத்து காமிக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. அதாவது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்க இருந்தாலும் ஒரு சூப்பர் மார்க்கெட் போகிறது கூட 4 பேர் சேர்ந்து தான் போவாங்க. பிள்ளைங்களை வீட்டில் விட்டுட்டு போகிறது அதெல்லாம் இங்கே தான் ஜாஸ்தி. ஸோ இங்கே தான் வந்து உங்களுக்கு சுதந்திரம் ஜாஸ்தி, வெளிநாட்டில் வந்து எல்லாமே லிமிட்டெட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நம்மளோட இதில் சினிமாலே எடுத்துப்போமே, ஒரு இது இருக்குது.
சினிமாலேயும் சரி இல்லை கார்ப்பரேட்ல ஒரு பொண்ணு வந்து போடுற ஆடையினால அவங்களோட மென்டாலிட்டி இப்படி இருக்கும். ஸோ அவங்க மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்காக வந்து அவங்க யார்கிட்ட வேணால் பேசிடுவாங்க, யார் கூட வேணால் வந்து வெளியில் போயிடுவாங்க, டேட்டிங் பண்ணுவாங்க. இப்படி வந்து நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. It is so not true. ரெண்டாவது இன்னொன்று, ஐயோ எவ்வளோ இண்டஸ்ட்ரியில் எஸ்பெஷலி அவங்க ரொம்ப எளிமையாக இருக்காங்க, அவங்க ரொம்ப சிம்பிளாக இருக்காங்க. சரி, நம்மளோட உடையிலையும் அலங்காரத்துலேயுமே வந்து நம்ம சிம்பிளாக இருக்கிறது வந்து அது ஒரு ஒருத்தரோட ப்ரிஃபரன்ஸ். எனக்கு வந்து சில விஷயங்கள் பிடிக்கும், சிலது பிடிக்காது, எனக்கு சூட் ஆகும், சூட் ஆகாது. இதெல்லாம் வச்சு தான் நம்ம உடைய நம்ம வந்து we have to get ready. ஒரு ஃபங்க்ஷன்னா எப்படி போகணும், எல்லாருக்குமே எல்லாமே அந்த பேசிக் ஒரு டேஸ்ட், அது வந்து அவங்களோட விருப்பம். அதுக்காக அவங்களோட கேரக்டரை நிர்ணயிக்கிறது, அவங்களோட பேக்ரவுண்டை நிர்ணயிக்கிறது ஒன்றுமே இல்லை. இந்த அப்ராடில் நான் தான் சொல்கிறேனே, இப்போ இங்கேயே வந்து சொல்கிறாங்கல்ல, இப்போ நான் வந்து யூஸ்வலாக வந்து கொஞ்சம் கேஷுவல் தான். நான் ரொம்ப எப்போ பாரு இந்த நகையெல்லாம் போட்டு பட்டு போடுவேன் அந்த கேரக்டரே கிடையாது. நான் மேக்ஸிமம் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் தான் இருப்பேன். நீங்கள் எப்போ பார்த்தாலும் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தாலும் சரி கேஷுவல். என்னென்னா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, அவ்வளோதான். ப்ராக்டிக்கலாக என்ன, இன்றைக்கி வந்து நம்ம ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறோம், இப்போ பட்டு புடவைலாம் போட்டு ஒரு சுடிதார் கமிஸ் இவ்வளோ தான். ஒரு டேரக்டர் எனக்கு இதுக்கப்புறம் நான் வந்து என்னை வந்து நான் இப்படிலாம் காமிச்சு தான் எனக்கு வந்து வாய்ப்பு வரணுன்றது எனக்கு இல்லை.
நம்மளுக்கு எது கம்ஃபர்டபுள்?
இப்போது அந்த மைண்ட் செட் இருந்த ஒரு காலம் இருந்தது, ஒரு ஏஜ் அண்ட் ஸ்டேஜ் தானே. இன்னைக்கு வந்து I'm concentrating on something else. இப்போ வந்து இவங்க ஆர்டிஸ்டாக வந்து ஒரு நடிக்கிறதுக்கு ஒரு ஒரு என்டர் ஆகுறாங்க இண்டஸ்ட்ரியில். ஸோ ஆப்வியஸாக வந்து ஃபேன்ஸ் வந்து உருவாகணும், நமக்கு வந்து திறமை இருந்தாலும் வாய்ப்புகள் வரணும். ஸோ அதுக்கேற்ற உடைகள், அதுக்கேற்ற வந்து நமக்கு எது சூட் ஆகுதோ அதுதான் போட முடியும். ஆனால் எளிமைங்கிறது எங்கன்னா ஒன்றுமே இல்லை. நிறைய பேர் வந்து வெளியில் ட்ரெஸ் பண்ணுறதோ அவங்க பழகுறதோ வந்து சிம்பிளாக இருக்கலாம். ஆனால் வீட்டில் 4-10 வேலைக்காரங்க இருப்பாங்க, வேலை செய்கிறதுக்கு பேம்பர்டு லைஃப்பில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தாத்தா பாட்டி இருப்பாங்க, இன்னும் you understand no, அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய ஆர்மியே இருக்கும் அவங்களுக்கு எல்லாம் பார்த்துக்கிறதுக்கு. ஆனால் வந்து அவங்க ரொம்ப எளிமைன்ட்டுருவாங்க பார்த்த உடனே. இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரெஸ், நான் ஓப்பனாக பேசுகிறேன், சொசைட்டியில் எப்படி வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ வந்து ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் வந்து மாடர்னாக போடுறோம், ரிச்சாக போடுறோம், கொஞ்சம் வந்து நம்ம வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னா உடனே வந்து ஓ பார்த்தீங்களா இவங்க எப்படி இருக்காங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கள், வீட்டில் வேலைக்காரி கிடையாது, டிரைவர் கிடையாது, லாக்டவுனுக்கு முன்னாடியிலேருந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா ப்ராக்டிக்கல் லைஃப் அப்படின்னு வரும்போது லாக்டவுனில் நிறைய எல்லாருமே கற்றுருக்கோம், நாங்களும் நிறையவே கற்றுக்கிட்டோம். அதில் I wanted the children, both of the daughters, even அவங்க அப்போ ஹைதராபாத்தில் இருந்தாலும் அவங்களோட பெட்ரூம், அவங்களோட வாஷ்ரூம், அது எல்லாமே அவங்க தான் க்ளீன் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா ஹெல்ப், நிறைய துணி இருக்குது மடித்து வைக்க முடியல அப்படின்னா ஏதோ ஒரு நாள் வந்து எதாவது நம்ம ரிலேஷன்ஸ் இருப்பாங்க, அவங்க இருக்காங்க அத்தை, அந்த மாதிரி அவங்க வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க ஒரு நாள், அவ்வளோதான். தவிர மற்றபடி எதுவுமே அயனிங் கூட வந்து அவங்களே வந்து அந்த ஸ்டீம் அயனை வச்சுக்கிட்டு அயன் பண்ணிட்டு அப்படிதான். ரொம்ப சிம்பிளான ஒரு லைஃப் ஸ்டைல் தான்.
பட் அது நிறைய பேருக்கு தெரியாது. அதே மாதிரி தான் இந்த குடும்பம், வித்யாவோட குடும்பம் வந்து அப்ராட்ல இருந்தாலும் சென்டிமெண்ட்டு எமோஷனுக்கு நிறைய வேல்யூ கொடுக்குற ஒரு ஃபேமிலி. அது வந்து நம்ம இந்த படத்தில் வந்து ஸோ ஒருத்தரோட அந்த லைஃப் ஸ்டைல் வச்சு, அந்த ஆடையை வச்சு, அவங்க ஆடம்பரமான ஒரு வீட்டில் தங்குறாங்க இல்லை வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்காங்கன்றதுக்காக அவங்கள ஜட்ஜ் பண்ணுறதுங்கிறது தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க. அவங்கக்குள்ளேயும் சென்டிமெண்ட் இருக்குது, அவங்கக்குள்ளேயும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் எல்லாத்துக்குமே காரணம். ஸோ அது வந்து நீங்கள் இந்த படத்தில் வந்து you can see that is why we selected to go for a foreign country.
Super ma'am. எனக்கு தெரிஞ்சு டேரக்டர் மாதிரி ஸ்டோரி அப்படியே நரேட் பண்ணுற மாதிரி அழகாக அதை அப்படியே எட்டு வந்து சொல்லிட்டீங்க நீங்கள். மேம், இப்போ நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் அந்த ஆடை வச்சுலாம் யாரையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், ஃபாரினில் போனாலே அவங்க ரொம்ப பாஷாக இருப்பாங்க, எல்லாமே ரொம்ப டேக் it ஈஸியாக எடுத்துக்கிடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லாமல் அவங்க அங்கே போனாலும் ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொன்ன மேட்டராக இருக்கட்டும். அதே மாதிரி இப்போ நான் வந்து ஓகே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறேன், ஆனால் இப்போ வந்து அடுத்து யங் ஜென்ரேஷன் வந்து இப்படி ட்ரெஸ் பண்ணுறது அந்த மேட்ரு நீங்கள் சொன்னது ஓகே. இப்போ இந்த மூணு இதுலேயுமே நான் ஒவ்வொரு கொஸ்டினாக உங்களுக்கு கேட்குறேன் மேம். முதல் எடுத்தோன்னு நான் நீங்கள் சொன்னது வந்து அந்த நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபாலோ, ஏன்னா ஃபாரின் போனால் எல்லாம் டேக் it ஈஸின்னு எடுத்துக்கிறாங்க ஒரே வாரத்தில். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், இன்ஸ்டாகிராம் போஸ்ட் போட்டால் ஒரே வாரத்தில் சொல்லிடுவாங்க. ஆனால் அது நீங்கள் இப்போ படமாக எடுக்கிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அது உண்மையிலே நல்ல விஷயம். அதை வந்து அதுக்குள்ளேயும் ஒரு கஷ்டங்கள் இருக்குது, அங்கே ட்ரெடிஷ்னல் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம்லாம் இருக்குது. பட் அதை vanitha vijayakumar எடுக்கிறாங்க அப்படின்னா அது இங்கே ஒரு கான்ட்ரவர்சியாக மாறுது. யார் ட்ரெடிஷ்னல் பற்றி பேசணுங்கிறது இங்கே வந்து யார் யார் பேசணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்லப்பா அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் வருது. அதை vanitha மேம் எப்படி பார்க்குறாப்புல?
பேசிக்கலி வந்து கான்ட்ரவர்சி ஒரு எப்படி சொல்கிறது வந்து ஒரு ஐடியா கான்ட்ரடிக்ஷனாக கூட இருக்கலாம். நம்ம யோசிக்கிறத வந்து இவங்க இப்படி யோசிக்கிறாங்களா, ஸோ அது again that is also judgement. இப்போ ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு எப்போ அடுத்து கல்யாணம் அப்படின்றது வந்து ஒரு காமனாக நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வியும் இருக்குது, கேட்குற கேள்வியும் இருக்குது. இப்போ கொஞ்சம் லைட்டாக போர் அடிச்சிடுச்சுன்னு வைங்க உங்களுக்கு, அதனால கொஞ்சம் அடங்கியிருக்காங்க. சில பேர் முடிவே பண்ணிட்டாங்க, எனக்கு கல்யாணமே ஆயிடுச்சு இந்த படத்தோட அந்த நிறைய பேர் இன்னமும் நினைக்கிறாங்க. என்னை பார்க்கும்போது இப்போ கூட நான் ரீசெண்டாக ஏர்போர்ட்டில் பார்த்துட்டு, உங்களுக்கு இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு தானே? இல்லைங்க அது படங்க, நீங்கள் தேட்டருக்கு வந்து படத்தை பாருங்கங்க, ஏங்க என்னை எப்போ பாரு யாரையோட சேர்த்து வைக்கிறதுலே இருக்கீங்க எல்லாரும் அப்படின்ட்டு. பட் சிம்பிள் திங் is, ஏன் எனக்கு அந்த ஒரு இமேஜ் இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். இப்போது ஒரு வாட்டி ஒரு கல்யாணம் ஆச்சு, சந்தர்ப்பம் சூழ்நிலை டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை. நெக்ஸ்ட் இமிடியட்டாக போய் கல்யாணம் பண்ணணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக. லிவ் இன் டுகெதர் இருப்பாங்க, இல்லை வந்து ஃபாஸ்ட் லைஃப்க்கு போகிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஒரு டேட்டிங் லைஃபு, நம்ம எது கமிட்மெண்ட்ஸ்னால தானே பிரச்சனை, நம்ம ஃப்ரீடம் போயிடும். ஏன்னா கல்யாணம்ங்கிறது ஒரு பெரிய கமிட்மெண்ட்டு. அண்டு கண்டிப்பாக வந்து ஒரு ஃப்ரீடம்ன்றதெல்லாம் கண்டிப்பாக இருக்காது. என்னதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒரு பார்ட்னரோட ஒரு ஹஸ்பண்டோட நம்ம ஃப்ரெண்ட்லியாக பழகினாலும் at the end of the day marriage is marriage.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதை தாண்டி நான் பண்ணணும்னு நினைக்கிறதே வந்து it is showing my traditional mind only. ஒரு டிவோர்ஸ் ஆனவங்க திரும்பி கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறது வந்து ட்ரெடிஷன் உடைக்கிறது இல்லை. டிவோர்ஸ் ஆகாமையே புருஷனை கூட வச்சுக்கிட்டே அஃபேர் பண்ணுறவங்க தான் வந்து ட்ரெடிஷ்னல் கிடையாதுன்னு அர்த்தம். என்னைக்கு அவங்க டிவோர்ஸ் விவாகரத்துன்னு போயிட்டாங்களோ அப்படின்னா அவங்களுக்கு அந்த கோடு தெரியும். ட்ரெடிஷன்னா என்ன, வேண்டான்னா இது விலகி போகிறது தான் கரெக்டான விஷயம். அது ப்ராசஸாக நம்ம லீகலாக பண்ணணும். சும்மா வந்து புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தனோட ஓடி போகிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, அது நான் செய்யலையே. So traditional is a part of my mind set. And எனக்கு அது அமையலைங்கிறது கண்டிப்பாக எனக்கும் ஒரு வருத்தம் இருக்கும்ல, எனக்கும் ஒரு தனிமை இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் ஒரு சிலருக்கு அது அமைஞ்சிடுது, வித்தியாசம் அவ்வளோதான். ஸோ இந்த பாட்டம் ஆஃப் my heart ஏன் எனக்கு திருமணங்கிறது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேச்சு பொருளாகவே மாறுச்சு அப்படின்னா, என்னோட மைண்ட் செட் வந்து ஈவன் டுடே எனக்கு I am not in a relationship. நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன். எனக்கு வந்து ஏன் நான் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை இப்போது, நான் இருந்தால் அதை சொல்கிற ஆள். ஆனால் நான் ஏன் இல்லை, past many years now, almost 5 years I am not in any relationship. But ஏன் not in a relationship அப்படின்னா, என்னோட மைண்ட் செட் வந்து கமிட்மெண்ட், என்னோட மைண்ட் செட் மேரேஜ். எனக்கு வந்து இந்த டைம் பாஸ்க்கு லவ் பண்ணுறது, டைம் பாஸ்க்கு டேட்டிங் பண்ணுறது, இந்த ஒரு மைண்ட் செட் எனக்கு கிடையாது. அதுதான் எனக்கு பெரிய பிரச்சனையும் கூட. ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம வந்து இன்னொருத்தரை வந்து அவ்வளோ ஈஸியாக நம்ம அடிபட்டதுக்கு அப்புறம் எஸ்பெஷலி நமக்கு வந்து அவங்கள நம்புறது ஃபஸ்ட்டு கஷ்டம். அப்படி ஒரு ஆள் அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு ஏஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லேடிஸ்லாம் சிங்கிளாக இருக்காங்க, ஜென்ஸ் யாரும் விவாகரத்து அவ்வளோ ஈஸியாக பண்ணுறது இல்லை, எல்லாம் வச்சுக்கிட்டே ஏமாத்துறாங்களே தவிர. நீங்கள் எந்த இதில் டேட்டிங் ஆப்பில் எதில் வேணால் போங்க, ஃபன் கேஷுவல் நோ கமிட்மெண்ட், தெளிவாக இருப்பானுங்க. வீட்டில் கொண்டு பொண்டாட்டி இருப்பா, நான் வேணா வந்து ஃப்ரெண்டாக இருக்கிறேன், யாருக்கு வேணும் உன் ஃப்ரெண்ட்ஷிப், நீயே வச்சுக்கோ. ஸோ அந்த மாதிரி ஒரு தான் ஜாஸ்தி இருக்குது. ஸோ அதனால வந்து நான் I am a very traditional person definitely. அது நீங்கள் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்ன்ற ஒரு படம் வந்து வித்யா அருண்ன்ற கேரக்டர் பார்க்கும்போது ட்ரெடிஷன்னா அதுக்காக வந்து புருஷங்கிட்ட வந்து ட்ரெடிஷனாக இருக்கிறது வந்து அது ஒரு பழமொழியே இருக்குது தமிழில். நம்ம எங்கெங்கே எப்படி எப்படி நடந்துக்கணும் ஒரு மனைவினா அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து படுக்கறையில் எப்படி இருக்கணும், இதில் எப்படி இருக்கணும், அது ஒரு it's very important. So similarly வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து அந்த இன்ஹிபிஷன் சொல்லுவாங்க, ஒழிவு மறைவு, அதை உடச்சி புருஷன் பொண்டாட்டினா இப்படி தான் இருக்கணும். ஒரு பொண்டாட்டி வந்து ட்ரை பண்ணணும், புருஷனை வந்து கைக்குள்ளே வச்சுக்கணும், ஒரு குடும்பத்தை உருவாக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் வந்து அவங்க செய்கிற சிலது வந்து அவங்க அவங்க கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் போய் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஏன்னா அது ஹஸ்பண்ட், நம்ம வெளி ஆளுங்க கிட்ட வந்து போய் எக்ஸ்போஸ் பண்ணுற விஷயம் இல்லை. ஆனால் அது படமாக நீங்கள் வந்து மூணாவது மனுஷனாக தான் உட்காந்து பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் ஒருத்தரோட வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்குற மாதிரி ஒரு விஷயம்தான். பட் இதில் வந்து அந்த அந்த விஷயத்த ரொம்ப க்ளீனாக ரொம்ப ஓப்பனாகவே இப்படி இருந்தால் தான் வாழ்க்கைங்கிறது இருக்க முடியும். ஏன்னா நான் நிஜமாக பார்க்குறேன் நிறைய டிவோர்ஸஸ் எஸ்பெஷலி இன்னைக்கு காலகட்டத்தில்.
ஆமாம், ரீசெண்ட் டயத்துலலாம் கல்யாணம் பண்ணுறதுக்கே பயப்படுறாங்க பசங்க. பண்ணால் எங்கே டிவோர்ஸ் ஆயிருமோ, ஃபுல்லாக நோட்டீஸாக வந்துக்கிட்டு இருக்குன்னு வேறு பயப்படுறாங்க.
கண்டிப்பாக. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வேணால் ஜட்ஜ் பண்ணிக்கோங்க, பட் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு திருமணம் வந்து உடையிறதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கும். பட் தாம்பத்தியம், okay, and intimacy that is, and ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற கம்யூனிகேஷன், அண்டர்ஸ்டாண்டிங், ட்ரஸ்ட், இது எல்லாமே காரணமாக இருக்கக்கூடாது. அதை மீறின நிறைய விஷயங்கள் இருக்குது, ரைட்? ஸோ ஹஸ்பண்ட் வந்து போய் வெளியில் போய் தப்பு பண்ணுறாங்க, இன்ஃபிடெலிட்டி, அதாவது வந்து வெளியில் ஏதோ ஒரு அஃபேர் இருக்கலாம், மனைவி வெளியில் போய் ஏதாவது பண்ணியிருக்கலாம், தப்பு பண்ணியிருக்கலாம், அதனால வந்து ஹார்ட் பிரேக் வரும், அதில் வந்து ஒரு பிரிவு வரலாம். பட் அதையும் தாண்டி சில பேர் வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணி தப்பாயிடுச்சுனாலும் அது ஃபேமிலி அப்படின்னு வரும்போது அதை சரி பண்ணிட்டு போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதை தப்புன்னு நம்ம சொல்லவே முடியாது. நம்ம இங்கேருந்து உட்காந்து ஜட்ஜ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அவங்கக்குள்ளே என்ன லவ் இருக்குது, என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்கிறது அவங்களோட கால், டோட்டலாக அவங்களோட விருப்பம் அது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு வந்து அடிக்கிற ஹஸ்பண்ட்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. வரதட்சணை கொடுமைனால வந்து மனைவிகள், ஒய்ஃப் கேர்ள்ஸ் வந்து சஃபர் ஆகுறாங்க. யா, ஸோ அந்த மாதிரி எவ்வளோ வன்முறை சார்ந்த கொடுமைகள் கூட இருக்குது. ஸோ பொருளாதார ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து உடையிறதும் இருக்குது. ஸோ ஆல் that வந்து ஜென்யூனான ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஓகே. ஒன்றுமே இல்லாமல் ஒரு பிரச்சனையை வந்து இவங்களே பில்டப் பண்ணி, ரெண்டாவது நிறைய நான் பார்க்குறது மனைவி ஒரு பெண் வந்து அவ்வளோ முயற்சி எடுக்கலையோ, புருஷன் போயிட்டானே இன்னொருத்தியோடன்னு நினைக்கிறாங்களே தவிர போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? போயிட்டான், இப்போ திரும்பி நம்ம வரவழைக்கணும்னா அதுக்கும் வழி இருக்கணும். We have to try. ஒரு வாட்டி ஒரு தப்பு நடந்துருச்சுன்றதுக்கு தூக்கி போடுறது வந்து it's not you make promises when you get married. So இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணுறது தான் மேரேஜ். அது சிலருக்கு கிடைச்சும் கைவிட்டுடுறாங்க, சில பேருக்கு அது கிடைக்கிறதே இல்லை. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இதுக்கு ஃபைட் பண்ணுறாங்க, சேர்றாங்களா இல்லையா, ஒன்றா இருக்காங்களா அப்படின்ற இது வரும். So I think it is something couples கண்டிப்பாக பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிற கப்புள்ஸ் எஸ்பெஷலி கண்டிப்பாக பார்க்கணும்.
அந்த மேரேஜுங்கிற விஷயத்துக்கு மேலே இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து முயற்சி எடுக்கணும் சில விஷயங்களை இது பண்ணுறதுக்கு. You have to go out of your way. வெக்கத்தை விட்டு தான் சில விஷயங்கள் பண்ணி ஆகணும். அது வந்து இந்த படத்தில் ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு ஒரு ஃபன் வே, ரொம்ப சீரியஸாக எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து ஜாலியாக உட்காந்து சிரிச்சுட்டே தான் படம் பார்ப்பீங்க.
ஓகே.
ஒரு விஷயம் சொல்லலாம், என்ன ஒன்று, இப்போ வந்து ஒரு குடும்பத்தோட படத்துக்கு போனீங்கன்னா ஒரு மினிமமாக ஒரு 3000 4000 ரூபா செலவாயிடுதுன்னு எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம்,
ஒரு 5-6 பேர் போகிறாங்கன்னா வந்து அந்த பாப்கார்னு, டிக்கெட்டு அதெல்லாமே ஆயிடுது.
பாப்கார்னு, கோக்கு
இது என்னன்னா, நீங்கள் வந்து குடும்பத்தோட போவேணா, நீங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு போங்க. புருஷன் பொண்டாட்டி தனியாக போங்க, காலேஜில் படிக்கிற பசங்க கட்டடிச்சிட்டு போங்க, அந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு. அதனால யாருக்கு எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னா கணக்கு வராது.
கரெக்ட் வராது. ஓகே.
உங்களுக்காக நான் சிக்கனமாக வந்து தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை முடிக்கணுன்றதுக்காகவே வந்து படம் எடுத்திருக்கேன்னு சொல்லலாம்.
ஆனால் எல்லாரும் போய் பார்த்துருங்க, அவ்வளோதான் கடைசியில்.
கண்டிப்பாக it is definitely a good watch, I will say that.
கண்டிப்பாக ma'am.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் no compromise. Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.